வணக்கம். இந்தியாவும் மாலத்தீவும் தங்களுக்கு இடையேயான உறவை வலுப்படுத்தவும் பலப்படுத்தவும் கூடிய விதத்தில் ஒரு புரிந்துணர்வை எட்டியுள்ளன. பிரதமர் modi மற்றும் அதிபர் முகமது மொய்சு இடையே நடந்த சந்திப்புகள் மற்றும் கலந்துரையாடல்களுக்கு பிறகு இத்தகைய முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. மாலத்தீவு அதிபர் இந்தியாவை பற்றி பேசும்போது இந்தியா நமது மிக நெருக்கமான மற்றும் மிகவும் நம்பகமான கூட்டாளி என்று விவரித்துள்ளார். மேலும் இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே ஒரு ஃப்ரீ ட்ரேட் ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்பட்டுள்ளன. இந்தியாவும் மாலத்தீவும் வர்த்தகம், பாதுகாப்பு, உட்கட்டமைப்பு மற்றும் பிற வளர்ச்சி திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பதற்கான புரிந்துணர்வு ஏற்பட்டுள்ளது. இந்தியா மாலத்தீவிற்கு வழங்கியிருந்த லைன் ஆஃப் கிரெடிட்டை இப்போது நான்காயிரத்து எண்ணூற்று ஐம்பது கோடி ரூபாயாக உயர்த்தியுள்ளது. இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே சுமார் எட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டதாக செய்திகள் உள்ளன. அதில் மீன்பிடித்தல், ஆரோக்கியம், காலநிலை தகவமைப்பு, டிஜிட்டல் பரிமாற்றம், பாதுகாப்பு ஒத்துழைப்பு, கடல் பாதுகாப்பு போன்ற துறைகள் அடங்கும். அதற்கு மேலதிகமாக இரு நாடுகளுக்கும் இடையே ஃப்ரீ ட்ரேட் ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைகளும் தொடங்கப்பட்டுள்ளன. பிரதமர் நரேந்திர modi யின் பயணமும் அதோடு மாலத்தீவுடனான இந்தியாவின் உறவு மேம்பட்டதும் சீனாவிற்கு நிச்சயம் ஒரு பின்னடைவாக இருக்கும். ஏனெனில் சீனா மாலத்தீவில் பெரிய முதலீடுகளை செய்ய விரும்புகிறது. பெல்ட் அண்ட் ரோடு திட்டம், துறைமுகங்கள், பாலங்கள் போன்ற அடிப்படை வசதி வளர்ச்சிகள் மூலம் மாலத்தீவில் சீனா வலுவான செல்வாக்கை ஏற்படுத்த முயற்சிக்கிறது. ஆனால் இந்தியா அதை தடுக்கும் ஒரு நடவடிக்கையை எடுக்கிறது. நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட் என்ற கொள்கைப்படி இந்தியா மாலத்தீவுடனான உறவை வலுப்படுத்தி வருகிறது. இது சீனாவின் ஆர்வங்களுக்கு தடையாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள முடியும். இந்தியா மாலத்தீவுக்கு பெரிய அளவிலான உதவிகளை வழங்கியுள்ளது. அதில் பாதுகாப்பு ஒத்துழைப்பும் அடங்கும். சீனாவின் வாக்குறுதிகளை விட சிறந்த அடிப்படை வசதி திட்டங்களையும் இந்தியா வழங்கியுள்ளது. இந்தியாவின் புதிய மூலோபாயத்தின்படி இந்திய பெருங்கடலில் தமது செல்வாக்கை மேலும் அதிகரிக்கிறது பாரதம். மொரீஷியஸில் இந்தியாவின் செல்வாக்கு சமீபத்திய காலத்தில் பெரிதும் அதிகரித்துள்ளது. மொரீஷியஸ் இந்தியாவுக்கு வெளியே இந்தியாவின் ஒரு இராணுவ தளம் உள்ள நாடாகவும் உள்ளது. மொரீஷியஸ், சீஷெல்ஸ், இலங்கை, மாலத்தீவு போன்ற இடங்களில் இந்தியா வலுவாக இடம் பிடித்து சீனாவை எதிர்க்கிறது அல்லது அங்கெல்லாம் சீனாவின் செல்வாக்கு அதிகரிப்பதை தடுக்கிறது. இந்திய பெருங்கடலில் சீனாவின் செல்வாக்கை கட்டுப்படுத்துவதே இந்தியாவின் முக்கிய நோக்கமாக உள்ளது. தற்போதைக்கு இந்திய பெருங்கடலில் இந்தியா தமது முக்கிய கூட்டாளி நாடுகளுடனான உறவை வலுப்படுத்தி வருகிறது. சில பலவீனமான நாடுகள் இந்தியாவின் பக்கமும் சாயும், சீனாவின் பக்கமும் சாயும். அப்படிப்பட்ட மாலத்தீவு, இலங்கை போன்ற நாடுகளை இந்திய துணைக்கண்டத்துடன் நெருக்கமாக்குவதே இந்தியாவின் நோக்கமாக உள்ளது. சீனா அழைத்தால் உடனே அவர்களுடன் சேராமல் இருப்பதற்காக இந்தியா அந்த நாடுகளுக்கு பொருளாதார உதவிகளை வழங்குகிறது.
இந்தியா அந்த நாடுகளின் வளர்ச்சிக்கும் உதவுகிறது. அந்த நாடுகளை எல்லாம் இந்தியாவின் ஒரு மாநிலத்தை போல் கருதுவதும் அதனால்தான். இந்திய பிரதமரின் மாலத்தீவு பயணம் சீனாவின் ஒரு பெரிய திட்டத்தையும் வீணடித்து விட்டது என்று சொல்ல வேண்டும். இந்திய ஊடகங்கள் அதை பற்றி பெரிய விவாதம் நடத்தாமைக்கு காரணம் இந்தியா சீனா உறவு மேம்பட்டு வருகிறது என்பதுதான். ஆங்கிலம், இந்தி மொழிகளில் உள்ள தேசிய ஊடகங்கள் அதற்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. மாலத்தீவில் இந்தியாவிற்கு எதிராக ஒரு அரசாங்கத்தை உருவாக்குவதில் சீனாவின் பங்களிப்பு மிகப்பெரியதாக இருந்தது. அதற்கு துருக்கியின் உதவியும் சீனாவிற்கு கிடைத்துள்ளது. அவ்வாறு சீனாவின் தலையீட்டால் தான் மாலத்தீவில் இந்திய எதிர்ப்பு அரசாங்கம் உருவானது. ஆனால் அதே அரசாங்கம் தான் இப்போது modi யை வரவேற்று இந்தியாவுடனான உறவை வலுப்படுத்துகிறது. இது சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு என்பதில் சந்தேகமில்லை. மாலத்தீவிலிருந்து சீனா வெளியேறுகிறது என்று கூட சொல்ல முடியும். இன்னும் மாலத்தீவில் சீனாவின் சில முதலீடுகள் மற்றும் அரசாங்க ஒத்துழைப்புகள் நிச்சயம் உள்ளன. ஆனால் சீனா விரும்பிய நபர்களை அதிகாரத்திற்கு கொண்டு வர சீனாவால் முடிந்தது. அவ்வாறு அதிகாரத்திற்கு வந்த அதே மொய்சு சீனாவை விட்டு விலகி இப்போது இந்தியாவின் அருகில் வந்துள்ளார். இதுதான் சீனாவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாகும். நரேந்திர modi யின் மாலத்தீவு பயணம் மற்றும் இந்தியா மாலத்தீவு ஒப்பந்தங்கள் சீனாவின் செல்வாக்கை நிச்சயம் குறைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. சீனாவின் பெல்ட் அண்ட் ரோடு திட்டம் போன்ற திட்டங்களுக்கு இது மிகப்பெரிய பாதிப்பையும் ஏற்படுத்தும். மாலத்தீவிலிருந்து இந்தியாவை கண்காணிக்கவோ அல்லது இந்தியாவிற்கு பிரச்சனையை ஏற்படுத்தவோ சீனாவால் முடியாது. இது இந்தியாவின் ஒரு சிறிய வெற்றி அல்ல, மாறாக ஒரு மிகப்பெரிய மூலோபாய வெற்றியாகும். ஜெய்ஹிந்த்.